வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களுக்கு வந்து விஜய் வர்மா சப்போர்ட்டாக இருக்காரு. அர்ச்சனாவின் பக்கம் விஜய் வர்மா, அர்ச்சனா அண்ட் விஜய் வர்மா அப்படின்னு அவங்களோட அந்த எடிட் எல்லாம் எடிட் பண்ணி போட்டு இந்த பிஜிஎம் எல்லாம் போட்டு நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், 3 படத்தோட பிஜிஎம் அதை போட்டிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த எதிர்நீச்சல் படம் வந்துச்சுல்ல, நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா, அப்புறம் இன்னொரு பொண்ணு நடிக்குமில்ல, அந்த ஒரு ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்ற மாதிரி வருமில்ல அவருக்கு, சுசா குமார் அவங்களுடைய பேர் ஏதோ ஒன்று, அந்த அந்த பஸ்ல எல்லாம் பாட்டு வருமில்ல அந்த பாட்டு, அண்ட் இன்னொன்று மாதவனோட பாட்டு, இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் குரூப்பு, வேற எங்கேயோ ஒன்று பார்த்தேன், சகோதரிகள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இதிலெல்லாம் வந்து அர்ச்சனா அண்ட் விஜய் வர்மாவை இணைத்து வந்து வீடியோக்கள் போடுறானுங்க. யாருப்பா நீங்கெல்லாம் அப்படின்றது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில பேர் என்னடான்னா அர்ச்சனா விஜய் வர்மாவை இணைச்சி வச்சு வீடியோ போடுறானுங்க. பார்த்தோன்னா நமக்கு வந்து ஏண்டா என்னடா பண்றீங்க நீங்க? இங்க விஜய் வர்மா என்னடான்னா மாயாவோட அடிமையா வந்து வேலை பண்ணி கொண்டிருக்கான். மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு வந்து காலில் செருப்பு மாட்டிக்கிட்டு இருக்கான், சொம்பு தூக்கி கொண்டிருக்கான். அதுக்கு தான் வந்து கமல்ஹாசனால உள்ளுக்குள்ள அனுப்பப்பட்டா அந்த வேலையை அவன் வந்து பண்ணி கொண்டிருக்கான். இங்க என்னடானுங்கன்னா இவனுங்க வெக்கமே இல்லாம இவ்வளவு தூரம் மினக்கிட்டு எடிட்டெல்லாம் போடுறானுங்களே, யார்தான் நீங்க அப்படின்னு தோணுச்சு. பல சகோதரிகள் நமக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க நேற்று நைட்டு. இப்போதான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ. என்ன விடயம்னு பார்த்துடலாம். அடுத்தது விசித்திரா அவர்கள் சகிப்புத்தன்மையா, அதையும் வந்து பார்த்துடுவோம். அடுத்தது வந்து இந்த கமல்ஹாசன் வந்து நான் பார்க்குறேன், நான் எபிசோட் பார்க்குறேன், நான் எபிசோட் பார்க்குறேன், நான் எபிசோட் பார்க்குறேன் அப்படின்னு நேற்று வந்து பல தடவை சொல்லியிருப்பார்ல. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு சில கேள்விகள் இருக்கு. இந்த 3 விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்போதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன அப்படின்னா மக்களே, நான் வந்து சில வீடியோக்கள் பார்த்தேன், அதை ஃபுல்லாக கூட பார்க்க முடியலை, அவ்வளோ தூரம் கேவலமாக இருந்துச்சு, நியாயம் இல்லாமல் இருந்துச்சு, உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்கு. விஜய் வர்மா வந்து ஃபுல் டைம் எப்பா இப்போ பண்றது என்ன அப்படின்னா மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு ஒரு அடிமை வேலை பண்றாரு, சரிங்களா? அந்த 5 ஸ்டார் டாஸ்க்ல கூட அவர் அர்ச்சனாக்கு எதிராக நியாயம் இல்லாம பேசினாரு. ஏன் அப்படின்னா பூர்ணிமாவை காப்பாற்றணும் அப்படின்னு. ஆனா அவருடைய வேலை அதுதான், அடிமை வேலை. மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு அடிமை வேலை பண்ணுகின்ற நபர் தான் விஜய் வர்மா, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் அவர்களுக்கு அவர் பண்ண வேலைக்கு அவர் ஜெயிலில் இருந்திருக்கணும். ஏன்னா இது ஒரு கொலை முயற்சி. ஆனா அவர் பணக்கார வீட்டு பையன். ஸோ அதனால ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயம், திரும்பவும் உள்ள விட்டுருக்கானுங்க. சரிங்களா? பிரதீப் வர வேண்டிய நேரத்தில் இந்த இவரை வந்து உள்ள விட்டுருக்கானுங்க. ஸோ உள்ள வந்து பிரதீப்போட பேரை அப்பப்போ யூஸ் பண்றாரு, ஒரு தன்னுடைய சேஃப்டிக்காகவும் சில அறியாத ஃபேன்ஸோட ஓட்டை வந்து எடுப்பதற்காகவும். அப்படி இருக்கக்குள்ள அவருடைய ஃபுல் டைம் ஜாப்பே இப்போ மாயா பூர்ணிமா நிக்ஷனை பாதுகாப்பு தான். உண்மையிலேயே இவருக்கு பிரதீப் மேல அக்கறை இருக்கு, ஒரு பாசம் இருக்கு. பாசம் அக்கறை ஒண்ணுமே வேணாம், ஒரு உண்மையான மனுஷன், நேர்மையான மனுஷன் அப்படின்னா வந்த உடனே மாயா பூர்ணிமா நிக்ஷனை அட்டாக் பண்ணிருக்கணும், கேள்வி கேட்டிருக்கணும். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதுக்கு பதிலா அவங்களுக்கு பாதுகாவலராக இருக்காரு, அடிமையா இருக்காரு. அவங்களை எதிர்த்து உண்மையை பேசும் நபர்களை இவர் வந்து அட்டாக் பண்றாரு. அதற்கு உதாரணம் 5 ஸ்டார் டாஸ்க்கு, அதுலேயும் சரவண விக்ரம டொரல் பண்ணது, நக்கல் அடிச்சது இவர் தான். ஆனால் அதை அப்படியே அர்ச்சனா அவர்கள் வந்து சரவண விக்ரமுக்கு ஒரு நல்லதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க, அதை தனியாக அவங்ககிட்ட தான் சொன்னாங்க. ஆனால் இவர் தான் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி கொண்டு இருந்தாரு. அப்போ இவருடைய ஃபுல் டைம் ஜாப்பே வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு அடிமையாக இருப்பதான். இப்போ லாஸ்ட் வீக்கில் கூட நிக்ஷன்ட்ட போய் தோக்குறாரு. வெக்கமா இல்லையா விஜயவர்மா? நீங்கள் ஒரு கொரியோகிராஃபர், ஒரு டான்சர், உங்களுடைய தொழிலுக்கே நீங்கள் மரியாதை இல்லாம போய் தோத்தது யார்கிட்ட தோத்துருக்கீங்க பாருங்க. ஆயுசுக்கு ஃபுல்லாக நெகட்டிவ் வீடியோ காரணம் இந்த நிக்ஷனு. நிக்ஷா இவங்க வினுஷாவோட இமேஜை இவங்க கெடுத்தான். ஒரு பொண்ணை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தான். பிரதீப் அப்படின்னு ஒரு நல்ல மனிதரோட வாழ்க்கையை வந்து அழிக்கிறதுக்கு இவனும் ஒன் ஆஃப் the reason. வீட்டுக்குள்ள அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணை பார்த்து எப்பயுமே ஒரு நல்ல ஆண் மகன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாத வார்த்தைகள் வந்து பேசியிருந்தான். இப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட நீங்க வந்து ஒரு கொரியோகிராஃபர் விஜயவர்மா அப்படின்னு நீங்க தோத்தீங்கன்னா நீங்க உங்க தொழிலுக்கு பண்ண ஒரு அநியாயம். அவ்வளோ தூரம் நீங்க அடிமைத்தனம் பண்றீங்க இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு. ஆனா வெளியில இருக்கிற சில கூட்டம் வந்து எப்படின்னா அர்ச்சனா விஜயவர்மா இணைச்சி வீடியோ போடுறது, பிஜிஎம் போடுறது, பாட்டுகளை போடுறது, அதுக்கு ஒரு லைக் எல்லாம் வருது மக்களே, லைக் வருது, கமெண்ட் வருது. யாருடா நீங்க? ஸோ அப்போ நீங்களாம் வந்து எபிசோடும் பார்க்கல, லைவும் பார்க்கல போல இருக்கு, இந்த ரீல் மட்டும்தான் போல இருக்கா? ஸோ மக்களே உஷாரு, சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா மேம் ரசிகர்கள் பல சகோதரிகள் சகோதரர்கள் சொல்லியிருந்தாங்க, பிரதீபண்ணா ரசிகர்கள் பல பேர் சொல்லியிருந்தாங்க, ப்ரோ பிரதீபண்ணா பேரை வச்சு போட்டு இப்படி வீடியோக்கள் போடுறானுங்க, யாருங்க ப்ரோ இவங்க அப்படின்னு. ஸோ பெய்ட் பாட்ஸ், சரிங்களா? இதெல்லாம் பெய்ட் பாட்ஸ் மக்களை, கேர்ஃபுல். அப்படியான வீடியோக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க, சரிங்களா? கண்டுக்காதீங்க, இக்னோர் பண்ணிடுங்க. ஸோ இது என்ன ஒரு பொழப்பு, இதுக்கு தட்டை எடுத்துக்கிட்டு ரோட் ரோட்டாக போயிடலாமே. ஐயோ, ஒருவேளை விஜயவர்மா சொல்லிட்டு போயிருப்பாரோ, காசு கொடுத்துட்டு போயிருப்பார் போல இருக்கு. விஜயவர்மா நாமா இது அடுத்த வீக் பார்சல் ரெடி ஆகுது, வெயிட்டிங்க. ஓகே, இந்த வீக் வெளியில் போயிருங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா சகிப்புத்தன்மை தனக்கு இருக்குன்னாங்க. எம்மா நீங்கள் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த ஒருத்தருடைய வீக்னஸ் அந்த டைமில் தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணிக்கிறேன்னுவாங்கல்ல, அதான் நீங்கள். அப்புறம் நீங்கள் சகிப்புத்தன்மை உங்களுக்கு இருக்கு. நீங்களே ஒரு எபிசோடில் பிரதீப்புக்கு கைதட்டல் வரும். I think first time Pradeep Anna first save ஆனது. ஒரே ஒருக்கா தான் பிரதீப் அண்ணா ஃபர்ஸ்ட் சேவ் ஆகி பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன். எல்லா டைமும் ஓட்டிக்கிற வரைக்குள்ள அவர் இருக்கக்குள்ள அவர் தான் ஃபர்ஸ்ட்டு. ஆனால் அவர் ஒருக்கா தான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணாங்க. அப்போ அந்த கைதட்டல் வரும். அதுக்கு ஐயா முடியலை, நான் பேசிட்டான், சும்மாவே வந்து பேசிக்கொண்டிருப்பான், இப்போ இதுவரை அப்படின்னு நீங்கள் பண்ணீங்களே, அதுக்கு பேர் என்னம்மா? அப்புறம் அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த சைக்கிள் ஓடைக்குள்ள அந்த ஒரு பாட்டுன்னு பாடுவாங்க, மின்சார கனவு படத்துல இருந்து. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஐயோ முடியலையே இவர் வேற அப்படின்னு. இதுக்கு பேரா சகிப்புத்தன்மை விசித்திரா? என்னமா இது? மாயா பூர்ணிமா நிக்ஷன் எப்படி ஒரு வில்லன் வில்லிகளோ அதே மாதிரி தான் நீங்களும், சரிங்களா? என்ன உங்களுக்கு கமல்ஹாசனோட சப்போர்ட் இல்லை. அதாவது உங்களுக்கு எப்படின்னா, நீங்க மாயா கூட இருந்தீங்கன்னா கமல் சப்போர்ட் பண்ணுவார், இல்லைன்னா உங்களுக்கு இல்லை. அதான் டிஃபரெண்ட். மற்றும்படி மாயா பூர்ணிமா நிக்ஷன் நீங்க எல்லாம் ஒண்ணுதான், விசித்திரா, சரிங்களா? ஓகே, அடுத்தது கமல்ஹாசன். ஸோ மாயாஹாசன் மாயாஹாசன். அப்போ மாயாஹாசன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அடிக்க இப்போ நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, பார்க்கவும் வேணாம். அப்போ என்ன அப்படின்னா, நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன், மக்கள் என் ஃபேவரட், மக்கள் என் ஃபேவரட், மக்கள் என் ஃபேவரட். ஏன்னா அடுத்த 2024 வருது இல்லை, 2024 வருது, வெள்ளையும் சொல்லையுமா ரோட்ல நடந்து போகணும், ஓட் போட்டுருங்க, ஓட் போட்டுருங்க கேட்கணும். ஆனா மக்கள் முட்டாள் இல்லை. இப்ப அந்த நவம்பர் 4 மறக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம போன வீக் அர்ச்சனா கிட்ட நீங்க பண்ணீங்க பாருங்க, தனி மனிதர் தாக்குதல், மறக்கவே முடியாது. அந்த மக்கள் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும்னு சொன்னவனை ரெண்டாவது சேவ் பண்ணீங்க பாருங்க, மறக்கவே முடியாது. அப்புறம் நவம்பர் 11 தீர்ப்பு தீர்ப்பு தானு இந்த 10 லட்சம் மக்கள் குரல் கொடுத்து அத்தனை மக்களை மனவேதனைக்குள்ள உள்ளாக்குனீங்க பாருங்க, மறக்கவே முடியாது. அடுத்த வருஷம் பார்க்கலாம். சரி, அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்னு நேற்று ஏதோ ஒரு நாடகம் போட்டாரு. இந்த பூர்ணிமா வந்து குடிகாரங்கள் குடிகாரங்கள்னு சொல்லிட்டு ஒருவேளை தெளிஞ்சிட்டுதோ அப்படின்னா தோணுது. ஏன்னா அவர் போன வீக் ஒரு பேச்சு, நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. அப்போ அது நமக்கும் அப்படித்தான் தோணும். சரி, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பார்க்குறீங்கல்ல, அப்போ பிரதீப் அவர்களுக்கு பண்ண துரோகம் பிளான் எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. நீங்கள் வந்து ஏதோ நேற்று காந்தியெல்லாம் நீங்கள் வந்து சொன்னீங்க, காந்தியெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்தீங்க. அப்போ பிரதீப்புக்கு பண்ண பாவம் துரோகம் உங்களுக்கு மனசாட்சி இல்லாட்டியும் நீங்க பண்ணது தப்புன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. உங்களை இந்த மாயா, இப்ப நீங்க மாயா பூர்ணிமாக்கு எப்படி விஜயவர்மா விக்ரம் அடிமையா இருக்காங்களோ நீங்களும் ஒரு அடிமை தான், சரிங்களா? என்ன அவங்க உள்ளுக்குள்ள இருக்க அடிமை, நீங்க வெளியில இருக்க அடிமை. ஸோ சரி, அப்ப நீங்க இதெல்லாம் இல்ல பாக்குறீங்க, நேர்மையா இருக்கீங்க அப்படின்னா இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல. வெளியில ஷோ முடிய இன்னும் 4 வீக் இருக்கு. நீங்க பிரதீப உள்ள எல்லாம் விட வேணாம். பிரதீப்புக்கு தெரியாம நான் வந்து ஏதோ ஏதோ ஒரு மயக்கத்தில், மாயா மயக்கத்தில், ஏதோ ஒரு மயக்கத்தில் இல்லை நான் பார்க்காம என்ன அறியாமல் தப்பு பண்ணிட்டேன், அவருக்கு கொடுத்த அந்த ரெட் கார்டை நான் திரும்ப எடுக்கிறேன், முக்கியமாக அந்த உமன் சேஃப்டி காரணமாக நான் கொடுத்த அந்த ரெட் கார்டை திரும்ப எடுக்கிறேன் அப்படி சொன்னாலே போதுமே, போதுமே ஐயா. அத்தனையா நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியலை மக்களை. இவர் ஒருத்தன் ஒருக்கா தப்பு பண்ணலாம், ரெண்டு தடவை தப்பு பண்ணலாம், ஒவ்வொரு வீக்குமே வந்து இந்த ஒரு நினைச்சு பாருங்க. என்னுடைய வயசுக்கு நானே வந்து சில விடயங்கள் வந்து பேசக்குள்ள நான் வந்து 2 டிகிரி முடிச்சிருக்கேன். அதை நான் பெருமையாக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா சில பேர் வந்து கேட்பாங்க, கமலா கல்விக்கு உனக்கு தகுதி இருக்கான்னா நான் படிச்சிருக்கேன்டா, என் காசில் நான் படிச்சிருக்கேன். 2 டிகிரி முடிச்சுன்னா 3ஆவது டிகிரி முடிக்க போகிறேன். அவரை விட நான் பெரிய ஆள் தான். 3ஆம் கிளாஸ் ஃபெயிலை விட டிகிரி பெருசு தான். அதுக்கடுத்த 2 வருஷத்தில் மாஸ்டர்ஸ் பண்ணுவேன், நான் பெரிய ஆள் தான். சரி, ஓகே. அண்ட் நான் யாரோட வாழ்க்கையை நான் கெடுக்கலை, எந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையை நான் கெடுக்கலை, அப்படி நான் பெரிய ஆள் தான். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்போ நீங்கள் வந்து ஒரு 70 வயது ஆள், 65 வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க. சரி, இப்போ அது ஒட்டுமொத்த உங்களோட புகழையுமே இந்த மாயா மயக்கம், மாயா ஹாசன் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பேரை தந்திருக்கு. சரி, இன்னும் 28 நாள் இருக்கு. நீங்கள் உண்மையாக தெரிந்தவனா, சரி, மக்களை மாத்துறதுக்காக ஆவது நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பை கேட்டு அந்த ரெட் கார்டை நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னா அந்த மனுஷனோட வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. அந்த அவர் மீது குத்தப்பட்ட ஒரு கருப்பு மார்க் வந்து எடுபடும் இல்லை. ஒரு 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 4 வார்த்தை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்க போகுது? இது வந்து எனக்கு தோணுதை நான் பேசுகிறேன். ஓகே, நவம்பர் 4 நினைக்கும் போதே வந்து சத்தியமாக நம்ம வந்து நம்மளை அறியாமல் நம்ம பிபி ஏறுது. ஓகே, ஸோ இப்படி மக்கள் இவ்வளவு ஒவ்வொரு வீக்குமே வந்து மக்களை ஏமாத்துறாரு. ஆனால் ஒரு கூச்சமே இல்லை மக்களே, ஒரு கூச்சமே இல்லை. நம்ம ஒரு 5 ரூபா ஒரு 10 ரூபா எவனா திருந்தா நம்ம அதை பற்றி பெருசாக பேசுகிறோம். ஒருத்தர் அவர் அப்பாவி பையன் சொன்ன அந்த ஜூலி என்ற பொண்ணு ஒரே ஒரு பை சொல்லிச்சு, 5 வருஷம் நெகட்டிவிட்டி. இங்கே இவர் என்னன்னா ஒருத்தனை வாழ்க்கையை அழிச்சாச்சு, ஒரு பொண்ணை தனி மனித தாக்குதல் நடத்தியாச்சு. மாயா மயக்கத்தில் மாயா மாயா புராணம் ஒவ்வொரு வீக்கும் வந்து மக்களை ஏமாத்தி கொண்டிருக்காரு. அடுத்த வருஷம் ஒரு ஒரு வீட்டை வந்து ஓட் போட்டுருங்க ஓட் போட்டுருன்னு கேட்பாரு. அப்போ நம்ம ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயமா மக்களே? உங்களுடைய விடுறேன், சரிங்களா? ஸோ மனசில் தோணுதை நான் பேசியிருக்கேன். கேட்ட கேள்விகளை விடை இல்லாமல் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டவர், இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் இப்போ இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை அர்ச்சனா அவருடைய வெற்றி. அர்ச்சனா அவர்களுடைய கையில் அந்த டைட்டில் போனால் தான் அது பார்க்குற பல மக்களுக்கே வந்து அங்கால ஒரு மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக எனக்கெல்லாம் இந்த இப்போ கூட அந்த நவம்பர் 4 தான் கண்ணுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த வடு, இந்த ஒரு பிளாக் மார்க் நம்ம மனசை விட்டு போகணும்னா அட்லீஸ்ட் ஃபினாலே அன்னைக்கு அர்ச்சனா அவர்கள் அந்த டைட்டிலை வின் பண்ணணும், சரிங்களா? So vote for Archana, support for Archana. And அதே நேரத்தில் என்னோட கருத்துக்கள் கரெக்டு ரைட்டு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி மக்களே.